ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பத்தொன்பதாம் தேதியன்று நிகழ்ந்து இருக்கக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது, இதன் அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடையக்கூடிய பலன்களானது எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவு தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது கும்பம் ராசி. பொதுவாகவே ராசி மண்டலத்தில் ஒவ்வொரு ராசியுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தன்னுடைய ராசியை வந்து மாற்றி அமைத்துக்கும். அதாவது இந்த கிரக மாற்றத்தின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு மாதமுமே வந்து பிறக்குது. இது போல் புதிதாக பிறக்கக்கூடிய மாதத்தில் எல்லாருக்குமே எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது கூடவே வந்து பிறக்குதுங்க. ஸோ நம்ம பல நாட்களாக பட்ட கஷ்டங்களுக்கு தீர்வானது இந்த டைமாவது கிடைக்காதா, கிரக மாற்றங்கள் நமக்கு சாதகமாக இருக்காதா அப்படின்னு தான் எல்லாருடைய சிந்தனையுமே வந்து இருக்கும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா வந்திருக்கக்கூடிய பத்தொன்பதாம் தேதி பௌர்ணமி ரொம்பவே அற்புதமான பௌர்ணமி. ஏன்னா எல்லா பௌர்ணமியும் விட இந்த ஆவணி மாத பௌர்ணமி ஒரு விசேஷமானது தான். கடன் பிரச்சனைகளை இருந்து விடுபடணும்னு நினைக்கக்கூடியவங்களாம் பௌர்ணமி நல்லா தவற விடாமல் வழிபாடு செய்துக்கோங்க. அன்றைய தினத்தில் அம்பிகையை வழிபாட்டு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கடன் பிரச்சனை எவ்வளவு இருந்தாலுமே படிப்படியாக குறைஞ்சிடும். குறிப்பாக பௌர்ணமி அப்படின்னாலே நம்ம எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது சிவாலயமாக தான் இருக்கும். அண்ணாமலையாரை நினைத்து கிரிவலம் வரக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நிகழ்வு பார்த்திங்கன்னா பௌர்ணமி தினத்தில் வந்து நடக்கும். அப்படிப்பட்ட நிகழ்வுகளை கூட நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ வாய்ப்பு கிடைக்கக்கூடியவங்க ஏதாவது ஒரு வகையில் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்ந்து போகும். இப்போ வாங்க பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் எல்லாம் எப்படி இருக்குது, அதன் அடிப்படையில் கும்பராசினியர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆவணி மாதம் தமிழ் மாதத்தில் ஐந்தாவதாக வரக்கூடிய மாதம் ஆவணி. இந்த ஆவணி மாதத்தினுடைய பிறப்புல தான், அதாவது ஆவணி மூணாம் தேதி அன்னைக்கே அற்புதமான பௌர்ணமியானது வந்திருக்கு. அதாவது ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி அன்று திங்கட்கிழமை. இந்த நாளை தொடர்ந்து பார்த்திங்கன்னா உடனே உங்களுக்கு இருபத்தி இரண்டாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு அற்புதமான ஒரு வாஸ்து நாள். லேண்ட் சம்மந்தப்பட்ட எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, தீரவே மாட்டேங்குது அப்படின்றவங்க கூட இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வீடு கட்டணும், ஏதாவது பில்டிங் வந்து நாங்கள் அந்த இடத்துல வந்து கட்ட போகிறோம் அப்படின்றவங்களாம் இன்றைய தினத்தில் பூஜை செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து சூப்பராகவே வந்து நடக்கும். ஏன்னா வாஸ்து பகவானுக்குரிய நாட்கள் கிடைக்கிறது ரொம்பவே அரிதானது. அதனால் கண்டிப்பாக இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க.
இதைத் தொடர்ந்து இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்று கோகுலாஷ்டமி, கிருஷ்ண பகவானுக்குரிய அற்புதமான ஒரு நாள். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் இந்த நாளில் வழிபாடுகள் செய்தால் அடுத்த வருடம் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த நாட்கள்ல எல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. அற்புதமான இந்த கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கும்பராசி நேயர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றதையும் இப்போ நம்ம பார்க்கலாம்.
கும்பம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த சில வருடங்களாகவே உங்களுக்கு சனி பகவானால் நிறைய பிரச்சனைகளானது ஏற்பட்டிருக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு சரியான இடத்துல இல்லாத நிலையில் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்து வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
வாழ்க்கையில் எல்லாம் இருந்தும் எதுவுமே இல்லாமல் ஒரு நிலையில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் வந்து இருப்பீங்க. ஏன்னா அது போன்ற சூழ்நிலைகளை தான் சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு. சொல்லப்போனால் நீங்கள் செய்திருக்கக்கூடிய பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் ஒரு சிலருக்கு வந்து கஷ்டங்கள் மட்டும் வந்திருக்கும், பெரிய அளவில் இழப்புகள் அப்படிங்கிறது எதுவும் வராமல் இருந்திருக்கும். ஏன்னா இது எல்லாமே சனி பகவானால் நடைபெறக்கூடிய ஒரு மாற்றம்தான். அதுக்கு காரணம் நீங்கள் செய்யக்கூடிய கர்ம வினைகள் தான். இந்த முறை கும்பராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ஏழாவது வீட்டில் வந்து நடந்திருக்கு. இந்த ஒரு இடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய திருமண இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ திருமண வீட்டில் சஞ்சரிக்கக்கூடியதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதாவது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு விஷயமும் வந்து இருக்காது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா திருமண பேச்சுக்கள் தான். இந்த டைமில் கும்பராசி நபர்களை பொறுத்த வரைக்கும் திருமண பேச்சுக்களை கூட நீங்கள் எடுக்கவே கூடாது. சாதகமாக முடியறதுக்கு வாய்ப்பே இல்லை. நிறைய தடை வரும், நிறைய தாமதம் படும், நிறைய காலங்களானது எடுத்துக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு கும்பராசி நண்பர்களுக்கு இந்த திருமண முயற்சிகள் எல்லாம் இப்போ ஈடுபடாமே இருங்க. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு தோல்விகளை கொடுக்கும் பொழுது மன உளைச்சல் தான் அதிகரிக்கும், செலவுகள் தான் வந்து இருக்கும். அதனால் ஒரு சில காலங்களுக்கு வந்து இதெல்லாம் தள்ளி வச்சுக்கோங்க. இதே திருமணம் ஆகியிருக்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு அலட்சியமானது இருக்கும். கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே உங்களுடைய உறவு பலம் அடையணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் நீங்கள் செயல்படணும். அவசரப்பட்டு ஏட்டிக்கு போட்டியாக நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய உறவில் ரொம்ப மோசமான விளைவுகள் எல்லாம் ஏற்படும். இது போல் உங்களுடைய உறவு மோசமடைகிறதுக்கு நீங்களே வந்து காரணமாயிடாதீங்க. அதனால் ரொம்பவே வந்து எச்சரிக்கையாக இருங்க. முடிந்த அளவுக்கு ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் போனீங்க அப்படின்னா பிரச்சனைகள் வந்து அதிகரிக்காதுங்க. தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் எல்லாம் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் இந்த காலகட்டங்களில் எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் வந்து வைக்காதீங்க. ஏன்னா நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஒரு சில நேரங்களில் வந்து கிடைக்காம கூட போகலாம். அதே ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே வலுப்பெற்று இருக்குது, தசாபுத்தி உங்களுக்கு சரியாக இருக்குது அப்படின்றதையெல்லாம் சுய ஜாதகத்தில் கரெக்டாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பலன் அப்படின்றது தொழில் ரீதியாக ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே நேரம் இந்த டைமில் நீங்கள் தனித்து எந்த ஒரு தொழில் செய்தாலும் பரவாயில்லைங்க, புதுசாக எதுவும் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. அதே போல் கூட்டு தொழில் மட்டும் செய்யாதீங்க. கூட்டு தொழில் செஞ்சீங்க அப்படின்னா அதன் மூலமாக நீங்கள் தான் வந்து பாதிப்புகளை எல்லாம் அடைவீங்க. ஸோ கவனமாக இருப்பது அவசியமானது. மொத்தத்தில் கும்பராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி என்று நிகழக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் இனிப்பும் கசப்பும் கலந்த ஒரு அனுபவங்கள் தான் வந்து கிடைக்க போகுது. சொல்லப்போனால் இதுதான் நமக்கு நடக்கும் அப்படின்னு உங்களால் கண்டிப்பாக வந்து தீர்மானிக்க முடியாது. என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே கூட முடிந்த அளவுக்கு நீங்களே வந்து சரி செய்துக்கோங்க.
அதே நேரம் தொழிலில் மட்டும் கவனத்தை வந்து சிதற விட்டுறாதீங்க. நீங்கள் என்ன வேணால் செய்யுங்க, ஆனால் கவனத்தோடும் நிதானத்தோடும் செய்யுங்க. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலுமே தீர ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறமா எடுங்க. ஏன்னா குருட்டாம்போக்கில் அவசரப்பட்டு நீங்கள் ஒரு முடிவை எடுத்துட்டீங்க அப்படின்னா அதனால் நிறைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் சந்திக்கலாம். ஸோ ஒவ்வொரு விதமான முடிவுகளுக்கும் பின்னாடி உங்களுடைய நிதானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். புதுசாக ஒப்பந்தங்கள் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க, ஏன்னா இதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை. அதே நேரம் இந்த டைமில் அரசு தொடர்பான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையானது இருக்கும். அதனால் ஏதாவது லேண்டு பிரச்சனை இருக்குது, கவர்மெண்ட் மூலிமா ஏதாவது உங்களுக்கு ஒரு ப்ராசஸ் வந்து நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்துல எல்லாம் நீங்கள் வந்து நல்ல ஒரு கவனத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் நல்ல பலன்களானது கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இதே நேரம் கும்பராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் சனியினுடைய நிலை காரணமாக ஒரு சிலர் வேலையை கூட இழந்திருப்பீங்க. ஏன்னா வேலை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அவ்வளவு சாதகமாக இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கூட நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் வந்து இருக்கணும். சாதகமற்ற சூழ்நிலையானது மட்டுமே வந்து இருக்கிறதுனால இது போல் நிறைய பிரச்சனைகளை இந்த மாதமும் நீங்கள் கடந்து வரணும். அதாவது நீங்கள் எவ்வளவு தான் கடினமாக கஷ்டப்பட்டு உழைச்சிங்க அப்படின்னாலுமே கூட அதற்குரிய பலன் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். நம்மளுடைய அறிவுக்கும் திறமைக்கும் ஏற்ற ஒரு பதவி கிடைக்கல அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடு தான் வந்து நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா எல்லா விதமான திறமையும் உங்ககிட்ட இருந்தாலுமே கூட ஒரு வேலை அப்படிங்கிறத பெறதுல நிறைய கஷ்டங்கள் வந்து பார்ப்பீங்க. சொல்லப்போனால் கும்பராசி என்பவர்கள் இப்போ தான் வேலையினுடைய மகத்துவத்தையும் அது வந்து எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிறத கூட புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய வேலைகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாகவே வந்து கிடைச்சிருக்கும். அதனால் அந்த வேலையினுடைய அருமை உங்களுக்கு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் இப்போது நீங்கள் அதை பற்றி எல்லாமே வந்து நல்லா உணர்ந்திருப்பீங்க. சனி பகவான் தொழில்காரகன். தொழில்காரகன் உங்களுக்கு சரியாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் நிறைய பாதிப்புகள் தான் வந்து அடைஞ்சிருப்பீங்க. ஸோ தொழில் ரீதியான பிரச்சனைகளை உங்களுக்கு அவர் வந்து கொடுத்துட்டே தான் இருப்பார். இந்த டைமில் உங்களுக்கு போதுமான அளவுக்கு எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா நிறைய இடங்கள்ல நீங்கள் வீண் பழிக்கு கூட ஆளாக நேரிடலாம். நீங்கள் செய்யாத ஒரு பழியை ஏற்கக்கூடிய சூழ்நிலைகளில் நீங்கள் தள்ளப்படுவீங்க. ஸோ இது போன்ற சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கும் நல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு அடியுமே வந்து ரொம்ப கவனத்தோட பார்த்து பார்த்து எடுத்து வைக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். தொழிலை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் அப்படிங்கிறது கிடைக்காது. அப்படியே கிடைத்தாலும் அதற்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப கடினமாக வந்து உழைக்க வேண்டியிருக்கும். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய போட்டிகளை எல்லாம் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையும் இப்போ உங்களுக்கு ஏற்படும். ஸோ உங்களுக்கு காம்படிட்டிவாக நிறைய பேர் வந்து இருப்பாங்க. அவங்கள எல்லாம் சமாளித்து நீங்கள் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி முன்னுக்கு வந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அதனால் கும்பராசி நேயர்களாகிய நீங்கள் இந்த மாதத்தை நிதானத்தோடு வந்து கடந்து வரணும். பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய அற்புதமான நாட்களை உங்களுக்கு சிறப்பான நாட்களாக மாற்றி அமைப்பதற்கு நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும்.
இந்த பதிவில் கும்பராசி என்பர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.